பாலஸ்தீனின் ரஃபா மீது மனிதாபிமானமற்ற தாக்குதல்கள், இஸ்ரேலின் அடாவடிக்கு எதிராக மதுரையில் sdpi கட்சி ஆர்ப்பாட்டம். 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ரஃபா மீதான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களை பாலஸ்தீனில் ரஃபா நகரில் கொடூரமான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேலை கண்டித்தும், பாலஸ்தீன் மக்களை உலக நாடுகள் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், போர்க்குற்றங்களை புரியும் அடாவடி இஸ்ரேல் மீது தடை விதிக்கவும், இஸ்ரேல் உடனான இந்தியாவின் உறவை முறிக்க வலியுறுத்தியும் sdpi கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்களும் பதாகைகள் ஏந்தி முழக்கமிடும் நிகழ்வுகளும் நடைபெற்றன. அதனடிப்படையில் மதுரையில் தெற்கு வடக்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மதுரை நெல்பேட்டை அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. sdpi கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் ஜி. சீமான் சிக்கந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தெற்கு மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சிராஜுதீன் வரவேற்புரையாற்றினார். sdpi கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினரும் மண்டல செயலாளருமான அடோட் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் பிஸ்மில்லா கான் அவர்களும் sdpi கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் பிலால்தீன் அவர்களும் கண்டன உரை ஆற்றினார்கள். வடக்கு மாவட்ட பொருளாளர் ரகுமான் கான், திருப்பரங்குன்றம் தொகுதி தலைவர் சைபுல்லா ஆகியோர் கண்டன கோஷம் எழுப்பினர். சுங்கம் பள்ளி வாசல் நிர்வாகிகள் வழக்கறிஞர் அபுதாகிர், அகமது ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். sdpi கட்சியின் தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இஸ்ரேலின் அடாவடிக்கு எதிராகவும் பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாகவும் முழக்கமிட்டனர். வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாபர் சுல்தான் நன்றியுரை ஆற்றினார்.
கொண்டே இருக்கிறேன், கொண்டே இருக்கிறேன். இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இஸ்ரேலின் உறவை, இஸ்ரேலின் உறவை முறுக்கிறேன், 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 முறுக்கிறேன். வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். பாலஸ்தீன மக்களோடு, பாலஸ்தீன மக்களோடு.
ரெடி பண்ணி போலாம் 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 போலாம்.
sdpi கட்சியின் சார்பாக மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக இஸ்ரேலுக்கு எதிராக இன்று உலகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை எதிர்ப்பும் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இன்று மதுரையில் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக அநியாயமாக பாலஸ்தீன மக்கள் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்து உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்தும் கூட ஐநாவுக்கு எந்த வகையான கட்டுப்படாமல் இன்று இஸ்ரேல் தன்னுடைய அடாவடி தனத்தை செய்து கொண்டிருக்கின்றது.
லோகோ தட்ட வேணாம், சவுண்ட் வரும், டக்கு டக்குன்னு சவுண்ட் வரும்.
அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக இந்திய அரசு தன்னுடைய எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு தெரிவிக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களோடு உறுதுணையோடு நிற்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது நாங்கள் இந்திய அரசுக்கும் நாங்கள் ஐநாவுக்கும் உலக நாடுகளுக்கும் பாலஸ்தீன மக்களோடு கைகோர்த்து நிற்க வேண்டும், இஸ்ரேலுக்கு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் போகிறோம்.
முஜிபுர் ரஹ்மான், எஸ்டிபி கட்சியினுடைய மாநில செயலர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.